श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। यस्य वाग्वृत्तिपर्यन्ता यतिराजसरस्वती तस्मै वेदान्तगुरवे भूयो भूयो नमो नमः। विशुद्धविज्ञानघनस्वरूपं विज्ञानविश्राणनबद्धदीक्षं दयानिधिं देहभृतां शरण्यं देवं हयग्रीवमहं प्रपद्ये। श्रीवत्सचिह्नमिश्रेभ्यः नमोक्तिमधीमहे। यदुक्तयः त्रयीकण्ठे யாந்தி மங்களசூத்திரதாம். அத்தியுதமான சுந்தரபாகுஸ்தவத்துல ஆழ்வான் அழகர அனுபவிக்கிற வைகரிய நாம இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் அந்த திருமாலிரும் சோலை மலை, அந்த மலையை சார்ந்த இடங்கள், அங்கெல்லாம் இருக்கக்கூடிய விசேஷங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு அந்த எம்பெருமான அழகர வேதாந்தத்துல சொல்லியிருக்க பிரகாரமாக அனுபவிக்க ஆரம்பிக்கிறார். கடந்த இரண்டு ஸ்லோகங்கள்னால சத் பிரம்மாத்ம பதைஹி த்ரயீ சரசியோ நாராயணோக்யா ததா வியாக்கியாதா கதிசாமியலப்த விஷயான் அந்யத்வ போதோஜ்வலைஹி என்னெல்லாம் சொல்லச்சு. ததேவ சௌமியதமக்ர ஆசீத் ஏகமேவாத்விதீயம் ஆத்மாவா இதமக்ர ஆசீத் பிரம்மவா இதமக்ர ஆசீத் என்றெல்லாம் சொல்லப்பட்டவை சப்தத்தினால, ஆத்ம சப்தத்தினால, பிரம்ம சப்தத்தினாலெல்லாம் சொல்லப்பட்டவை. அந்த சப்தங்கள் எல்லாமே நாராயணன் தான் சொல்றது. ஏகோகவை நாராயண ஆசீத்துன்னு அந்த நாராயணன் தான் சிருஷ்டி ஸ்திதி பிரளயங்களுக்கெல்லாம் காரணமாக சொல்லப்பட்டவ. அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான் பெரிய பிராட்டி தன் திருமார்புல வீற்றிருக்கும்படியாக இருந்து கொண்டு இந்த தெற்கு திருமலை என்று சொல்லக்கூடிய இந்த திருமாலிரும் சோலையில எழுந்தருளி அனுகிரகிக்கிறார்ன்றத பார்த்தோம் இந்த 16வது ஸ்லோகத்துல. இப்போ 17வது ஸ்லோகத்துல வேதாந்த பிரதிபாத்தியனாக நான்முறைகள் தேடி ஓடும் செல்வனாக எழுந்தருளி இருக்கின்ற அழகர மங்களாசாசனம் பண்ற. பதிம் விஸ்வஸ்யாத்மேஸ்வரமிதி பரம் பிரம்ம புருஷா பரஞ்சோதிஹ தத்துவம் பரமிதி ச நாராயண இதி. ஸ்ருதி பிரம்மேஷாதீன் ததுதித விபூதிஸ்து கிருணதி யமாஹாரூಢஸ்ரீ சவனகிரி தாமா விஜயதே. யமாக ஆரூடஸ்ரீஹி, அவருக்குதான் ஏற்றம். இந்த பெரிய பிராட்டியார் ஆரூட ஸ்ரீஹி தன் திருமார்புல ஏறி இருந்திருக்கிற ஏறு திருமார்புடையவன், ஏறு திருவுடையனாக எழுந்தருள் இருக்கிறவர் இந்த எம்பெருமான் ஆரூட ஸ்ரீஹின்னு சொல்லி சொல்றார். யமாக அது அவருக்கு ஒரு ஏற்றம். ஏறு திருவுடையான் சன்னதின்னு ஒரு சன்னதி இருந்திருக்கு அந்த இடத்துல, பக்கத்திலேயே இருக்கும். பார்த்தோம்னாக்கா ஆச்சரியமான ஒரு சன்னதி பெருமாள். அந்த அழகரோட சேவிக்கணும், நேரமாவே சேவிச்சு நிதானமா சேவிச்சோம்னாக்கா அழகருடைய அழகு அது அப்படியே கொள்ளை கொள்ளக்கூடிய அழகுதான் அந்த சுந்தரபாபுனுடைய அழகு. அவர் உபனிஷத் வாக்கியங்கள்ல சொல்லப்பட்ட எப்படி எப்படி எல்லாம் பரமாத்மாவை சொல்லியிருக்கோ, நாராயணனை சொல்லியிருக்கோ, அது மொத்தத்தையும் அப்படியே ஒரே இந்த ஸ்லோகத்துல பூர்வார்த்தத்துல அப்படியே கொண்டு வந்துடுறார். இங்க உபனிஷத்துல வரைச்சே ஆரண்யக பாகம்னு சொல்லி சொல்றோம். அந்த ஆரண்யக பாகத்துல வரைச்சே அதுல அருணம் தைத்திரிய அருணத்துல மூணாவது பிரஷ்னத்துல வரச்சே சஹசிரசீருஷா புருஷா சஹசிராட்ச சஹசிரபாத்துன்னு சொல்லக்கூடிய அந்த புருஷ சூக்தம் இருக்கு, அதுல படிக்கப்பட்டிருக்கு. அந்த புருஷ சூக்தத்துல சஹசிரசீர்ஷா புருஷா அத்திய சம்போத புருஷ இது ரெண்டும் அந்த ரெண்டு அனுவாக்கமும் அங்க சொல்லியிருக்கு. அதுக்கப்புறமா உபனிஷத்துல வரச்சே ரெண்டாம் பிரஷ்னத்துல நாராயண உபனிஷத்துன்னு சொல்லக்கூடிய அந்த உபனிஷத்துல வரச்சே நாராயண அனுவாக்கம்னே ஒரு அணுவாக்கம். சஹசிரசீருஷம் தேவம் விஸ்வாட்சம் விஸ்வசம்பவம் விஸ்வம் நாராயணன் தேவம் அக்ஷரம் பரமம் பிரபும்னு ஆரம்பிக்கக்கூடிய நாராயண அனுவாக்கம். அந்த நாராயண அனுவாக்கத்துல எம்பெருமான எப்படி எப்படி எல்லாம் சொல்லியிருக்கோ அதே சப்தங்களை அப்படியே இங்க கொண்டு வரையர். அத ஸ்லோகத்துல அமைச்சு அந்த பூர்வார்த்தம் முழுக்க ஸ்ருதி வாக்கியங்களை சொல்லி சொல்றார். இங்க பதிம் விஸ்வஸ்ய ஆத்மேஸ்வரமிதி பரம் பிரம்ம புருஷம் பரம் ஜோதிஹ தத்வம் பரமிதி ச நாராயண இதி. பதிம் விஸ்வஸ்ய ஆத்மேஸ்வரகம் சாஸ்வதகம் சிவமச்சுதம். பதிம் விஸ்வஸ்ய விஸ்வஸ்ய லோகம் உலகனைத்துக்கும் பதியாக திகழ்பவர், உலகனைத்துக்கும் ரட்சகனாக இருப்பவர், உலகனைத்தையும் காப்பவராக இருந்திருப்பவர், உலகனைத்துக்கும் நாயகனாக இருந்திருக்கிறவர் யாரு? அந்த ஸ்ரீமன் நாராயணன். ஆகையால் அது பதிம் விஸ்வஸ்யன்னு பதிம் விஸ்வஸ்ய ஆத்மேஸ்வரம், ஆத்மேஸ்வரம்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க. ஆத்மேஸ்வரம் அப்படின்னு சொன்னாக்க அதாவது தனக்கு தானே ஈஸ்வரன்னு அர்த்தம்.
இப்ப நம்ம எல்லாரும் இருக்கோம்னாக்கா நம்ம எல்லாரையும் நியமிப்பவனாக பெருமாள் எழுந்துள்ள இருக்கார், ஈஸ்வரனாக பெருமாள் இருந்துருக்கார். ஆனா பெருமாளை நியமிக்கிறவன் வேற யாரானா உண்டான்னு கேட்டாக்க அவரை நியமிக்கிறவா யாரும் இல்லையா. ஆகையாலதான் அவர் ஆத்மேஸ்வரன்னு பேர். தனக்கு தானே இறைவனாக இருந்திருக்கிறவர் அவர் ஆத்மேஸ்வரன். பதிம் விஸ்வஸ்யாத்மேஸ்வரமிதி நாராயண பரம் பிரம்ம தத்வம் நாராயண பரஹ நாராயண பரோ ஜோதிஹ ஆத்மா நாராயண பரஹ. அதே நாராயண சொல்லிருக்கு, நாராயணஹ ஏவ பரம் பிரம்ம, பரம் பிரம்மான்னு சொல்லிருக்கோம் இல்லையோ, அந்த பரமாத்மான்றது வேற யாரும் இல்ல, நாராயண ஏவ பரம் பிரம்ம, அந்த நாராயணன் தான் பரம் பிரம்மமாக இருந்திருக்க. இங்க அகில புவன ஜென்ம சேவ பங்காதிலே வினத விவித பூத விராதலட்சைக தீட்சே ஸ்ருதிசிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவது பமபரஸ்மின்னு சேமுஷி பக்தி ரூபான்னு ஸ்ரீபாஷ்யத்துல முதல் ஸ்லோகம் இது, மங்கள ஸ்லோகம் முதல்ல வருது. அதுல பிரம்மணி ஸ்ரீனிவாசேன்னு சொல்லச்சு இந்த பிரம்மமாக இருக்கிறவர் சாட்சாத் ஸ்ரீனிவாசன் தான் அர்த்தம் சொல்லி சொல்றவா. அதுல விசேஷ விசேஷ பாவத்துல வரச்சே பிரம்மணி அப்படின்றது விசேஷம், ஸ்ரீனிவாசன்றது அந்த பெருமாளுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை, அந்த தன்மையை சொல்லி சொல்றது ஸ்ரீயபத்தியாக இருந்திருக்கவர் தான் பிரம்மன்றத சொல்லி சொல்ற. ஆகையால பிரம்மணி ஸ்ரீனிவாச அந்த மாதிரி பரம் பிரம்ம பரமாத்மாவாக பரம் பிரம்மாவாக பரம்பிரம்மமாக இருக்கிறது யாருன்னா சாட்சாத் அந்த அழகர் தான்றத சொல்லி சொல்ற. பதிம் விஸ்வஸ்ய ஆத்மேஸ்வரம் நாராயண பரம் பிரம்ம தத்வன்னா பரஞ்சோதிஹி பரம் தத்துவம் நாராயண பரம் பிரம்ம தத்துவம் நாராயண பரஹ நாராயண பரோ ஜோதிஹி ஆத்மா நாராயண பரஹ. நாராயண பரம் பிரம்ம, நாராயணன் தான் பரம் பிரம்ம, நாராயணன் தான் பரதத்துவமாக இருந்திருக்க. பரதத்துவம் அவரதத்துவம் என்பதாக தத்துவங்கள் இரண்டாக பிரிக்கின்றன. அதாவது சேத்தனம் அச்சேத்தனம் ஈஸ்வரன் மூணு இருக்கு சொல்றியோ, அதுல வரைச்சு பரதத்துவம் அவரதத்துவம்னு பிரிச்சமான பரதத்துவமாக இருந்திருக்கவ சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் தான். மீதி எல்லாம் ஜீவன் பிரகிருதி எல்லாமே சேத்தனா சேத்தனங்கள் எல்லாமே அவர தத்துவம் பெருமாளுக்கு அபேட்சித்து இவைகள்லாம் தாழ்ந்த தத்துவங்களாக கூறப்படுகின்றன என்பதாக. பரம புருஷனாக அவர் தான் இருந்திருக்கார். பரம புருஷன் பரம் பிரம்ம. விஸ்வமே வேதம் புருஷஸ்தத்விஸ்வமுபஜீவதி.
இந்த லோகம் முழுக்கவே அந்த புருஷனாகவே இருந்திருக்க என்றதில் நாராயண பரோ ஜோதி ஆத்மா நாராயண பரஹா, அந்த பரமாத்மாவாக இருக்கிறவரும் நாராயணன் தான். பரஞ்சோதி தத்துவம் பரமிதிச்ச நாராயண இதி. அங்க பரஞ்சோதி உபசம்பத்திய ஸ்வேனரூபேண அபினிஷ்டி அப்படின்னு சொல்லி சொல்ற. பரஞ்சோதின்னு சொல்லக்கூடிய அந்த எம்பெருமான், அந்த எம்பெருமானை அடைந்து நாம தன்னுடைய நிலையை அடைகிறோம், முக்தனாக ஆகச்சேன்னு சொல்லி அந்த பரஞ்சோதி ரூப சம்பத்தியன்னு சொல்லி தத்துவம் நாராயண பரஹான்னு எல்லாம் சொல்லி நாராயண ஏவேதகம் சர்வம் எத்பூதம் எத்த பவ்யம்னு லோகத்துல ஏற்கனவே இருப்ப இருக்கிறதோ ஏற்கனவே இருந்ததோ இனிமே வரப்போறதோ எல்லாமே அந்த நாராயணனுக்கு சரீரமாக திகழ்கின்றன. அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. பதிம் விஸ்வஸ்யாத்மேஸ்வரமிதி பரம் பிரம்ம புருஷா பரஞ்சோதிஸ்தத்வம் பரமிதி ச நாராயண இதி ஸ்ருதி பிரம்மேசாதீன் ததுதித விபூதிஸ்து கிருணதி இதி ஸ்ருதிஹி. இப்ப எல்லாம் இந்த பூர்வார்த்தத்துல சொல்லியிருக்கிறது எல்லாமே வேத வாக்கியங்கள். அந்த வேத வாக்கியத்துல சொன்னதை அப்படி அப்படியே எடுத்து போட்டிருக்கு. பதிம் விஸ்வஸ்ய ஆத்மேஸ்வரம் நாராயண பரம் பிரம்ம நாராயண பரோ ஜோதிஹி ஆத்மா நாராயண பரஹா, இப்படி நாராயண பரம் இப்படின்னு அந்த பரத்தெல்லாம் சொல்லியிருக்கிற. அப்படின்னால இந்த ஸ்ருதிகள்லாம் ஸ்ருதிஹி பிரம்மேசாதீனே ததுதித விபூதிஸ்து கிருணதி, பிரம்மேசாதீன் ததுதித விபூதியின் கிருணதி சதி. பிரம்மா ஈசன்றதுனால இந்த சிவனை சொல்லி சொல்றது. பிரம்மேசாதீன் பிரம்மா சிவன் முதலிய தேவர்களை ததுதித விபூதியின் கிருணதி சதி, இவை எல்லாமே எம்பெருமானுடைய விபூதிகளாக வெளிப்படுத்துகிறது, அது தெரிவிப்பதாய் கொண்டுன்னு அர்த்தம். எம்பெருமானுடைய விபூதின்னா எம்பெருமானாலே சாட்சாத் நாராயணனாலே படைக்கப்பட்டவர்கள். நான் முகனை நாராயணன் படைத்தான், நான் முகனும் தான் முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான். இப்படி சாட்சாத்தாகவே பெருமாள் சிருஷ்டி பண்ற, பிரம்மாவை சிருஷ்டி பண்ற, பிரம்மா ருத்ரனை சிருஷ்டி பண்றேன்னு இப்படியும் ஒரு இடத்துல இருக்கு. இன்னும் சில இடங்கள்ல வரச்சே ஆவான் தவாங்கே சம்பூத்தம்னு சொல்லிட்டு நாம ரெண்டு பேருமே உம்முடைய திருமேனியிலிருந்து பிறந்தவர்கள்னு சொல்லி ஈஸ்வரன் சொல்லி சொல்ற. இப்ப இந்த இடத்துல நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான்னு சொல்லச்சு பிரம்மாவனுடைய படைப்பாக சங்கரன் சொல்லப்படுகின்ற, சிவபெருமான் சொல்லப்படுகிற. பிரம்மாவுதான் பெருமாள் சாட்சாத்தா சிருஷ்டி பண்ணேர்னு சொல்லியிருக்க. இன்னொரு இடத்துல பார்த்தோம்னாக்க ஒரு பெருமாளே தான் பெருமாள் இடத்துல இருந்தே தான் ரெண்டு பேருமே தோன்றியதாக ரெண்டு பேருக்குமே ஒரு பிறப்புன்றது பெருமாளிடத்துல இருந்து வருதே, இப்ப ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்படலையா அப்படின்னா இது கல்பபேதேன. ஒரு கல்பத்துல பிரம்மாவை சிருஷ்டி பண்ணி அதுக்கப்புறமா அவரிடத்துல இருந்து சிவனை சிருஷ்டி பண்ண வச்சிருக்கார். ஒரு கல்பத்துல பெருமாளே ரெண்டு பேரையுமே கூட சிருஷ்டி பண்ணிருக்கார். இப்படி எல்லாம் இதுக்கு சமாதானங்கள்லாம் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. எப்படி இருந்தாலும் சரி, பிரம்மாவோ சிவன் முதலிய அத்தனை தேவதைகளும் எம்பெருமானுடைய படைப்புகள், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆகையால ததுதித விதின்னு இப்ப இது முதலிய தேவதைகள் ததுதித விபூதியின் கிரணதி சதி. ததுதித விபூதின்னு அப்படின்னா விபூதின்னா விபவம்னு அர்த்தம் அதுக்கு. அந்த எல்லாமே நாராயணனுடைய விபவம். அதாவது இவர்களுக்கு ஏற்பட்ட ஆளுமை எல்லாமே நாராயணாதீனமான நாராயணன் அனுகிரகத்தினால, நாராயணனுடைய அனுகிரகத்தினால ஏற்பட்ட ஆளுமை. விபூதி விபூதி என்னக்க ஆளுமைக்கு உட்பட்டவைன்னு அர்த்தம். இது பிரம்மலோகம், இது சிவலோகம் இப்படின்னு எல்லாம் சொல்லி சொல்றோம் இல்லையோ. இப்ப இந்த லோக்கம்லாம் இவாளுக்கு சுதந்திரமா வந்துருத்தா அப்படின்னா சுதந்திரமா இல்ல, பெருமாளுடைய சங்கல்பத்தினால இவர் இந்த லோகத்துக்கு அதிபதியாக இருந்துருக்கு, அவர் அந்த லோகத்துக்கு அதிபதியாக இருந்துருக்குன்னு இப்படி நாராயணனுடைய அதீனமாக ஏற்பட்ட விபவத்தை உடையவர்களாக இருந்திருக்கா என்பது இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. இங்க நரசப்தத்துக்கு வரச்சே, நரசப்தம்னு சொல்லச்சே அந்த சேத்தனா சேத்தனங்கள் எல்லாமே சொல்லப்படுகின்றன. நராஜாத்தானி தத்வானி என்றெல்லாம் பெருமாளிடத்திலிருந்து ஏற்பட்ட தத்துவங்கள் எல்லாமே, அதுல பிரம்மா ருத்ரன் முதலியவர்கள்லாம் கூட இங்க பெருமாளுடைய விபூதியாக இருந்திருக்கவர், பெருமாளுடைய ஆளுமைக்கு உட்பட்டவர்களாக இருந்திருக்க. ஆகையால பெருமாள் எல்லாரை காட்டிலும் மிக உயர்ந்தவராக கருதப்படுகின்றார் என்பது சொல்லப்படுகிறது. இது யாரும் நாம சொல்லல, உபனிஷத்து உத்கோஷிக்கின்றன. உபனிஷத்துன்றது ஒருவரால் இயற்றப்பட்டது அல்ல, இது அபௌருஷயமானது. அந்த அபௌருஷயமான வேதமே சொல்றது, இது எல்லாவற்றையும் சொல்றதுன்னாக்க அதுக்கப்புறம் வேற என்ன வேணும்? அந்த வேதத்தை பெருமாள் கூட சிருஷ்டி பண்ணல. தாத்தா யதா பூர்வம் கல்பயதி, ஏற்கனவே எப்படி இருந்ததோ இருந்த பிரகாரம் பிரம்மாவுக்கு பெருமாள் உபதேசம் பண்றாரே தவிர வேதம்ன்றது ஒருவரால் படைக்கப்பட்டது அல்ல என்பது தெரிஞ்சுக்கணும் நாம.
ஸ்ருதிஹி பிரம்மேசாதீன் ததுதித விபூதி கிருணதி. இப்படி பிரம்மா சிவன் முதலிய தேவர்களை பகவத் விபூதிகளாக தெரிவித்துக் கொண்டு யமாக யார் ஒரு திருமாலிருஞ்சோலை மலையில எழுந்தருளிருக்கிற அழகரை பேசி நிகழ்ன்றதோ, எங்க சொல்றது, அந்த அழகர் தான் நாராயணன். நாராயணா பிரம்மா ஜாயதே, நாராயணா ருத்ரோ ஜாயதே. இப்படி நாராயணன் இடத்துல இருந்து தான் பிரம்மா உண்டாரார், நாராயணன் இடத்துல இருந்து தான் ருத்ரன் உண்டானார் என்றெல்லாம் இந்த ஸ்ருதிகளாலே சொல்லக்கூடியதாக இருக்கிற இவர்கள் எல்லாமே எம்பெருமானுடைய படைப்புகள் என்பதாக சொல்லக்கூடியது. யமாஹாரூடஸ்ரீ சவனகிரி தாமா விஜயதே. சா ஆரூடஸ்ரீஹி வனகிரி தாமா விஜயதே. அந்த வேதாந்த சித்தனாக இருக்கிற அந்த எம்பெருமானே அவரே தான் ஆரூடஸ்ரீஹி ஏறு திருவுடையான் என்கிற திருநாமத்தோட அந்த தெற்கு திருமலையில வனகிரி தாமா அதுல எழுந்தருள் இருக்க, அதுல எல்லாரையும் அப்படியே ஆகர்ஷிப்பவராக அந்த எம்பெருமான் எழுந்தருள் இருக்க, அப்படிப்பட்ட அவருக்கு ஒரு மங்களாசாசனம் என்பதாக இந்த ஸ்லோகத்தினால ஆழ்வார் அந்த அழகர மங்களாசாசனம் பண்றார். பதிம் விஸ்வஸ்யாத்மேஸ்வரமிதி பரம் பிரம்ம புருஷः பரஞ்சோதிஸ்தத்வம் பரமிதி ச நாராயண இதி ஸ்ருதி பிரம்மேஷாதீன் ததுதித விபூதிஸ்து கிருணதி யமாஹாரூಢஸ்ரீः சவனகிரிதாமா விஜயதே. பிருथिव्याद्यात्महन्तं நியமயதி யஸ்தத்வநிகரம் ததந்தர்யாமி தத்வபுः அவிதிதः தேன பகவான். ச ஏஷ ஸ்வைஸ்வர்யம் ந விஜஹத் அசேஷம் வனகிரிம் சமாத்யாசீனः நோ விஷது ஹிருதயம் சுந்தரபுஜஹ. அந்த சுந்தர திருத்தோளினாக எழுந்துள்ளிருக்கிற அந்த எம்பெருமான் என்னுடைய மனசுக்குள்ள எழுந்தருள வேணும், நான் அந்த எம்பெருமான் என்னுடைய மனசுல குடிகொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்ற. மலை மேல் தான் நின்று என் மனத்துள் இருந்தானேன்னு என் மனசுக்குள்ள இருக்கவனாக இருந்திருக்கிற அந்த எம்பெருமான மங்களாசாசனம் பண்றார் இந்த இடத்துல வரைச்சு. இதுலயும் ஸ்ருதிகள்ல வேதாந்தத்துல சொல்லப்பட்ட விஷயங்களை கொண்டுதான் இங்க மங்களாசாசனம் பண்ற.
இங்க வேதத்துல அந்தர்யாமி பிராமணம்னு உபனிஷத்துல ஒரு பிராமணம் இருந்தது. இந்த அந்தர்யாமியாக அந்தஹா யமயதி அந்தர்யாமின்னு சொல்லி நம்ம உள்ளுக்குள்ள ஒவ்வொரு வஸ்துக்குள்ளுக்குள்ளேயும் இருந்துட்டு அவர் நியமிக்கிறவனாக இருக்கார். ஆகையால அவருக்கு அந்தர்யாமின்னு அந்த எம்பெருமானுக்கு திருநாமம். அந்த அந்தர்யாமிய பத்தி இப்ப சொல்ல போற. அதுல அந்தர்யாமி பிராமணம்னு சொல்லச்சு அதுல என்ன சொல்லிருக்குன்னு கேட்டா, அந்தர்யாமி பிராமணத்துல என்ன சொல்லிருக்குன்னா, யஹா பிருத்திவ்யாம் திஷ்டன்னு பிருத்திவ்யா அந்தரஹ யம் பிருத்திவி ந வேத யஸ்ய பிருத்திவி சரீரம் யஹ பிருத்திவீம் அந்தரோ யமயதி. யாரொருவன் பிருத்திவியாம் திஷ்டன்னு பிருத்திவியில இருந்து கொண்டு பிருத்திவியா அந்தரஹா அந்த பிருத்திவிக்கு உள்ளுக்குள்ள இருந்துருக்க, எம் பிருத்திவி நவேத அந்த பிருத்திவிக்கு உள்ளுக்குள்ள அந்த பூமிக்கு உள்ளுக்குள்ள இருந்துருக்கிற பெருமாளை அந்த அவர் பிருத்திவி நவேத பிருத்திவி தெரிஞ்சுக்கல, பிருத்திவி நவேத எஸ்ய பிருத்திவி சரீரம் யாருக்கு அந்த பிருத்திவி சரீரமாக இருந்துருக்கோ, யார் ஒருவன் அந்த பிருத்திவிய உள்ளுக்குள்ள இருந்துட்டு யமயதி நியமனம் பண்ணுகிறானோ சஹா அவன்தான் தே அந்தர்யாமி அமிர்தஹா உனக்கு அந்தர்யாமியாக இருந்துருக்கான், அவன் அழிவில்லாதவன் என்று ஒவ்வொரு பர்யாயத்திலையும் சொல்லி சொல்ற. யோ அப்சு திஷ்டன்னு ய பிருத்திவியாம் திஷ்டன்ற மாதிரி யோ அப்சு திஷ்டன்னு இந்த மாதிரி ஒவ்வொன்னா சொல்ல, அப்சு அந்தரஹா எம் அப் அப் நவேத ஆபஹ நவேத இப்படி எல்லாம் வரிசையா சொல்லிட்டு வருது. எஸ் தேஜசி திஷ்டன்னு ஒவ்வொன்றும் சொல்லி ஒரு பஞ்சபூதங்கள் எல்லாம் சொல்லிட்டு கடைசியில யா ஆத்மனி திஷ்டன்னு ஆத்மான மந்தரோ யமயத்தின்னு சொல்லி சொல்ற. யார் ஒருவன் நம்மளுடைய ஆத்மா இருக்க ஜீவாத்மாவுக்குள்ளுக்குள்ள இருந்துட்டு இருக்க, அந்த ஜீவாத்மாவில இருந்துட்டு இருக்க அந்தரஹா எம் ஆத்மா நவேத அப்படிப்பட்டவரை ஆத்மா தெரிஞ்சுக்கல, நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கன்றத தெரிஞ்சுக்கல. யாருக்கு இந்த ஆத்மா அந்த பரமாத்மாவுக்கு இந்த ஆத்மாவும் சரீரமாக இருக்கு. அந்த பிருத்திவியாதிகள்லாம் எப்படி எம்பெருமானுக்கு சரீரமாக திகழ்கின்றனவோ அதே மாதிரி இந்த ஜீவாத்மாவும் அந்த பரமாத்மாவுக்கு சரீரமாக திகழ்கின்றன. அப்படி இருந்துருக்கிற பெருமாள் அந்த அந்தராத்மா இந்த ஆத்மாவுக்குள்ளேயும் அந்தராத்மாவாக இருந்துட்டு இந்த ஆத்மாவையும் நியமனம் பண்றவராக இருக்கார் என்றதெல்லாம் இந்த அந்தர்யாமி பிராமணம்னு சொல்லக்கூடிய உபனிஷத் பாகத்துல எம்பெருமானை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விஷயத்தை எடுத்துக்கிறார் இந்த ஸ்லோகத்துல.
பிருத்திவ்யாத்யாத்மாந்தே ஆத்மாந்தம் நியமதி யஹ பகவான், யார் ஒரு பகவான் பிருத்திவ்யாதி ஆத்மாந்தம், அதுல பிருத்திவியிலேருந்து ஆரம்பிச்சு ஆத்மாந்தம்னு வரிசையா சொல்லி ய பிருத்திவியாம் திஷ்டன்னு, யஹ அப்சு திஷ்டன்னு, ய தேஜஸ் திஷ்டன்னு, யஹ வாயோ திஷ்டன்னு, யஹ ஆகாசே திஷ்டன்னு இந்த பூதங்களை எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஆத்மனி திஷ்டன்னு கடைசியில ஆத்மாவுக்குள்ளுக்குள்ளேயே இருந்துட்டு நியமனம் பண்றாருன்னு சொல்லியிருக்கோம் இல்லையோ, அதை சொல்லிட்டு ஆத்மாந்தம் தத்துவ நிகரம், அப்படிப்பட்டவராக இருந்துருக்கிற அந்த எம்பெருமான் இவை எல்லாவற்றையுமே சரீரமாக கொண்டு அவற்றுக்கு தான் சரீரியாக இருந்துண்டு இவன் இவன் நம்மிடத்துல இருந்துருக்கான்ற விஷயத்த நாம அறிந்து கொள்ளவில்லை. ஆனா நம்ம உள்ளுக்குள்ள இருந்துட்டு நம்மளை நியமனம் பண்றவனாக இருந்துருக்கிற இந்த ஸ்ருதியினாலே சொல்லப்பட்டவனாக இருந்துருக்கிற அழகர் ச ஏஷகா ஸ்வைஸ்வரியம் அசேஷம் நவிஜகத்து. இந்த கீதையில அவதார ரகசியத்தும் போது ஒரு விஷயம் சொல்லி சொல்ற. பெருமாள் அவதாரம் பண்ணச்சே அங்க வரச்சே அஜோபி சன்ன வியயாத்மா பூதானாமீஸ்வரோபி சன்னே பிரகிருதிம் ஸ்வாமதிஷ்டாய சம்பவாம்யாத்மமாயயா. பிறப்பே இல்லாதவனாக இருந்தாலும் கூட ஆத்மமாயையா என்னுடைய சங்கல்பத்தினால அப்பப்போ நான் விபவாவதாரங்களோ அர்த்தாவதாரங்கள்லாம் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அஜோபி சன்னு பிறப்பே இல்லாதவனாக இருந்தாலும் அவ்யயாத்மா அழிவில்லாதவனாக இருந்திருக்கிறானா. பூதானாம் ஈஸ்வரோபி சன்னு பூதங்களுக்கெல்லாம் நியமிப்பவனாக இருந்தாலும் கூட பிரகிருதியும் சுவாம் அதிஷ்டாய அந்த எம்பெருமான் தன்னுடைய பிரகிருதி பிரகாரத்துக்கு தன்னுடைய பிரகிருதியை அதிஷ்டானம் பண்ணி சுத்த சத்துவமயமான திருமேனியோட கூட ஆத்மமாயா தன்னுடைய சங்கல்பத்தினால அங்க ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கச்சே எப்படிப்பட்ட திவ்யமங்கள விக்கிரகத்தோட எழுந்தருள் இருக்கிறோ அதே ரூபத்தோடையும் சமஸ்த கல்யாண குணங்களோடையும் எல்லாவற்றோடையும் அவதாரம் பண்றேன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்றார். ஆகையால ஆதியின் சோதியிருவை அங்கு வைத்து இங்கு பிறந்தன்னு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணிருக்க மாதிரி தன்னுடையதாக இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உண்டான ஒரு அந்த பரமேஸ்வர பிரகாரம், அந்த எல்லாருக்கும் எல்லாரையும் நியமிப்பவனாக இருக்கக்கூடியது, எல்லாருக்கும் ஈஸ்வரனாக இருக்கிறது, இது எல்லாம் என்னென்ன குணங்கள் உண்டோ அத்தனையும் ஒண்ணு விடாத எல்லாத்தோடையும் அவர் நவிஜத்து விஜகத்து அதை எதையும் விடாமல் வனகரின் சமத்தியாசீனா சுந்தர புஜா, இப்படிப்பட்ட அந்த எம்பெருமானுக்கு பரபிரம்மத்துக்கு சொல்லப்பட்ட எல்லா குணங்களோட கூட அந்த பரமாத்மாவாக எழுந்தருள் இருக்கிற சுந்தரபுஜா வனகிரிம் சமத்தியாசேனஹா, இந்த திருமாலிரும் சோழ மலைய தன்னுடைய இருப்பிடமாக கொண்டு அந்த மலையில எழுந்தருள் இருக்கார் என்று சுந்தரபாகு சொல்லி சொல்றார். சுந்தர புஜகா நகா ஹிருதயம் விசது, அப்படிப்பட்ட அந்த சுந்தரபாகு நம்மளுடைய ஹிருதயத்திலையும் எழுந்தருள வேண்டும். நம்மளுடைய ஹிருதயத்துல எழுந்தருளணும்னாக்க அந்த எம்பெருமான் சுந்தரபாகு நம்மளுடைய ஹிருதயத்துல இருந்து நம்மளை நியமிக்கிறவராக இருந்துட்டு இருக்கார், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனா ஆத்மானம் அந்தரஹ எம் நவேத, யார வந்து இந்த ஆத்மா தெரிஞ்சுக்கலன்னு சொல்றது. ஆகையால அந்த சுந்தரபாகுவாக எழுந்தருளி நம்ம ஹிருதயத்துல எழுந்தருளி இருக்கேன்றத நாம தெரிஞ்சுக்கல. ஆனா இப்ப நான் அதை தெரிஞ்சுக்கணும். அந்த சுந்தரபாகு தான் ஸ்ருதி பிரதிபாத்தியமாக வேதங்களாலே ஓதப்பட்டவராக பரஞ்சோதிஹி பரமபுருஷா பரம் பிரம்ம பரதத்துவம் என்றெல்லாம் ஓதப்பட்டவராக இருந்திருக்கிறவன் பிருத்திவியிலிருந்து ஆரம்பிச்சு ஆத்மா பர்யந்தமாக இருக்கிற எல்லாவற்றின் சேத்தனா சேத்தனங்கள் எல்லாவற்றின் உள்ளேயும் அவர் எல்லாவற்றிலையும் இருந்து கொண்டு எல்லா உள்ளேயும் இருந்துட்டு அதை நியமனம் பண்ணிட்டு தான் இருக்கிறத அவை தெரிஞ்சுக்காதபடி இருந்துட்டு இப்படி யார் இருந்துட்டு இருக்காரோ அந்த அந்தர்யாமியாக எழுந்தருள் இருக்கிற அந்த எம்பெருமான் என்னுடைய மனசுல அவர் நிரந்தரமாக வாசனம் பண்ணணும். அவர் அப்படி இருக்கிற எம்பெருமான் தான் திருமாலிரும் சோலையில அழகராக வீற்றிருக்கார், சுந்தரபுஜனாக வீற்றிருக்கார். அந்த சுந்தரபுஜனாக என் மனசுல வீற்றிருக்கார். அதுதான் இந்த இடத்துல பார்த்தோம். நான் பரஞ்சோதிகி பரமாத்மா அப்படிலாம் நான் வந்து என் மனசுல இருக்கணும்னு நான் ஆசைப்படலை. நானு ஆரூடஸ்ரீஹி ஆரூடஸ்ரீஹி அந்த பெரிய பிராட்டியாரோடு சேர்ந்து இருக்கிற அந்த பெருமாளாக நான் இருக்கணும். அந்த சுந்தரபுஜன் என் மனச நிரந்தர வாசஸ்தானமாக கொண்டு எழுந்தருளி இருக்க வேண்டும்னு நான் பிரார்த்தனை பண்றேன் என்று இந்த இடத்துல ஆழ்வான் உபனிஷத் பிரதிபாத்தியனாக எழுந்தருள் இருக்கிற சுந்தரபாகுவை மங்களாசாசனம் பண்ற. அப்படிப்பட்ட அந்த சுந்தரபாகு தம் மனசுல இருந்துட்டு அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ற. அதே ரீதியில நாமும் அந்த சுந்தரபாகு நம்ம மனசுல எப்பவும் எழுந்தருள் இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த உபன்யாசத்தை நிறைவு செய்கிறேன். பிருத்திவ்யாத்யாத்மாந்தம் நியமயதி யஸ்தத்வநிகரம் ததந்தர்யாமி தத்வபுஹ அவிதிதஸ்தேன பகவான் ச ஏஷ ஐஸ்வர்யம் ந விஜஹதசேஷம் வனகிரிம் சமத்யாசீனோ நோ விசது ஹிருதயம் சுந்தரபுஜः. கவிதாஹர்ஷிகசிம்ஹாய கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.